வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூர் செங்குந்தபுரத்தில் புதிய லோட்டஸ் கண் மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சிறப்பு கண் மருத்துவர் சுந்தரமூர்த்தி கடந்த 30 வருடங்களுக்கு முன்பு லோட்டஸ் கண் மருத்துவமனையை கோவையில் துவங்கினார். இதனைத் தொடர்ந்து கரூர் செங்குந்தபுரம் பகுதியில் லோட்டஸ் கண் மருத்துவமனையின் கிளை துவக்கப்பட்டது. துவக்க விழாவில் கரூர் டெக்ஸ்பார்க் தலைவரும் அட்லஸ் ஏற்றுமதி நிறுவனத்தின் தலைவருமான அட்லஸ் நாச்சிமுத்து கண் மருத்துவமனை திறந்து வைத்து பாராட்டி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினராக சிபிஐ முன்னாள் இயக்குனரும் லோட்டஸ் கண் மருத்துவமனையின் இண்டிபெண்டன்ட் இயக்குனருமான TR Karthikeyan கலந்து கொண்டார். மேலும் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் சங்கீதா சுந்தரமூர்த்தி, தலைமை செயல் அதிகாரி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் ராமலிங்கம், கரூரை சேர்ந்த முக்கிய நபர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இந்த மருத்துவமனையில் கண்புரை மற்றும் கருவிழி அறுவை சிகிச்சை, வாசிக் ரெப்ரட்டிக் அறுவை சிகிச்சை, கண் விழித்திரை பிரச்சனைகளுக்கு தீர்வும், சர்க்கரையால் வரும் விழித்திரை பிரச்சனை, விழி வெண்படலம், மாறுகண் பார்வை மற்றும் குழந்தைகளுக்கான கண் மருத்துவ சிகிச்சை இங்கு தரமான முறையில் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் 12 வரை கரூர் கண் மருத்துவமனையில் இலவச கண் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.